உலக அறிவியல் ஆய்வுகள் ஒப்புக்கொண்டாலும் ஒரே நாட்டில் இருக்கும் மத்திய அரசு ஒப்புக்கொள்வதில் தயக்கம் ஏன் என்ற ஒரு கேள்வியானது எழுப்பப்பட்டிருக்கிறது. அதனை நாம் அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கீழடி காரணங்களை புதிது புதிதாக கண்டுபிடிக்கிறார்கள் என்றும் அண்மை செய்தியை பார்க்கிறோம். விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, அமைச்சர் தங்கம் தென்னரசு என்ன தெரிவித்திருக்கிறார், விவரங்கள் என்ன?
வணக்கம். ஒவ்வொரு முறையும் தமிழர்களின் வரலாற்றை நிராகரிப்பது பொதுவாக மத்திய அரசு கடைபிடிப்பதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு குற்றம் சாட்டு முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக முதலில் கீழடியில் ஒன்றுமே இல்லை என்றார்கள். அடுத்து ஆய்வதிகாரியை இடம் மாற்றினார்கள். அப்புறம் இனிமேல் நிதி ஒதுக்க மாட்டோம் என்றார்கள். கடைசியாக சமர்ப்பித்த அறிக்கையை 2 ஆண்டுகள் கிடப்பில் போட்டார்கள். இப்போது ஆதாரம் போதவில்லை என்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் தமிழர்களின் வரலாற்றை நிராகரிப்பது பொதுவாக இருப்பதாகவும் கண்டுபிடிக்கும் காரணங்கள் தான் வேறு வேறாக இருப்பதாகவும் அமைச்சர் தங்கம் தென்னரசு குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் 5350 ஆண்டுகள் பழமையானவர்கள் என குறிப்பிட்டுள்ள அவர், தொழில்நுட்பம் கொண்டவர்கள், மூத்த நாகரிகம் படைத்த முதுமக்கள் என்றெல்லாம் உலக அறிவியல் ஆய்வுகள் ஒப்புக்கொண்டாலும் ஒரே நாட்டில் இருக்கும் மத்திய அரசு ஒப்புக்கொள்வதில் ஏன் இத்தனை தயக்கம் எனவும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். தமிழர்களை எப்போதும் இரண்டாம் தர குடிமக்களாக வைத்திருக்க வேண்டும் என்ற தணியாத தாக்கத்தாலா? மறந்து விடாதீர்கள், வரலாறும் அது கூறும் உண்மையும் உங்களது மலிவான அரசியலுக்காக காத்திருக்காது எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மக்களிடமே சென்று சேரும் என குறிப்பிட்டுள்ள அவர், பூனை கட்டி கண்ணை மூடிக்கொண்டு விட்டால் உலகம் இருண்டு விடுமா என்ன எனவும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அந்த வகையில் பார்த்தோம் என்றால் கீழடியை பொறுத்தவரையில் தற்போது பல்வேறு காரணங்களை மத்திய அரசு தெரிவித்து வரக்கூடிய நிலையில் தற்போது அதற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் அமைச்சர் தங்கம் தென்னரசு தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். தமிழர் வரலாற்றை நிராகரிப்பது மத்திய அரசு பொதுவாகவே இருப்பதாகவும் கண்டுபிடிக்கும் காரணங்கள் தான் வேறு என குறிப்பிட்டுள்ள அவர், ஒரே நாட்டில் இருக்கும் மத்திய அரசு ஒப்புக்கொள்வதில் ஏன் இத்தனை தயக்கம் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
கீழடி குறித்து பல்வேறு காரணங்களை மத்திய அரசு தெரிவித்து வருவதை குறித்து தங்கம் தென்னரசு கண்டனம் தெரிவித்திருக்கிறார். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நந்தினி.